இன்று நாடு முழுவதும் தேசிய விவசாயிகள் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்நாள் நாட்டின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு விவசாயிகள் ஆற்றிய பங்களிப்புகளை போற்றும் வகையில் கொண்டாடப்படுகிறது. கிராமப்புற பிரச்சினைகள் குறித்த ஆழ்ந்த புரிதலுக்கும் விவசாயிகளின் நலனுக்காக அயராது குரல் கொடுத்ததற்கும் பெயர் பெற்ற முன்னாள் பிரதமர் சௌத்ரி சரண் சிங்கின் பிறந்த நாளை இந்த நாள் குறிக்கிறது. இந்த நாளையொட்டி சௌத்ரி சரண் சிங் நாட்டிற்காக ஆற்றிய பணிகளை பிரதமர் narendramodi நினைவு கூர்ந்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், சௌத்ரி சரண் சிங் தனது வாழ்நாளை சமூகத்தின் பின்தங்கிய பிரிவினரின் நலனுக்காகவும் விவசாயத்தின் முன்னேற்றத்திற்காகவும் விவசாயிகளின் செழிப்புக்காகவும் அர்ப்பணித்தார் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் சௌத்ரி சரண் சிங்கின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். விவசாயிகள் நலனுக்காக சௌத்ரி சரண் சிங் தனது முழு வாழ்க்கையையும் அர்ப்பணித்தார் என்றும் அவர் கூறியுள்ளார். தேசிய விவசாயிகள் தினத்தை முன்னிட்டு நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி நாட்டிற்கு உணவளிக்கும் விவசாயிகளுக்கு தனது நன்றியை தெரிவித்துள்ளார். நாட்டின் உண்மையான முதுகெலும்பான விவசாயிகளுக்கு தேசம் என்றென்றும் நன்றியுடன் இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சென்னைக்கு வருகை தந்துள்ளார். சென்னையில் உள்ள பாஜக தலைமையகமான கமலாலயத்திற்கு சென்ற அவரை மத்திய அமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் உற்சாகமாக வரவேற்றனர். தொடர்ந்து அங்கு நடைபெற்று வரும் பாஜக நிர்வாகிகளின் மையக்குழு கூட்டத்தில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பங்கேற்றார். இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் அர்ஜுன் ராம் மெக்வால், எல் முருகன், பாஜக மூத்த தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பாஜக நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னர் அவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியையும் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியையும் சந்திக்க திட்டமிட்டுள்ளார். பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஆறாவது நாளாக சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு அரசு அளித்த வாக்குறுதிப்படி பணி நிரந்தரம் வழங்க வேண்டும், சம வேலைக்கு சம ஊதியம் என்ற சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு செய்த மேல்முறையீட்டை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொகுப்பூதிய செவிலியர் கடந்த ஆறு நாட்களாக போராடி வருகின்றனர். இதற்கிடையில் போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியருடன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் மற்றும் அதிகாரிகள் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது பொங்கல் பண்டிகைக்கு முன்பாக எழுநூற்று இருபத்தி மூன்று பேருக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படும் என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். இருப்பினும் அமைச்சருடனான பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அரசு ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் ஆறாவது நாளாக செவிலியர் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். ராமேஸ்வரம் மீனவர்கள் பத்து பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. மீனவ கிராமத்தினரிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கச்சத்தீவு அருகே அவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி வந்து மீன்பிடித்ததாக மீனவர்களை கைது செய்தனர். மேலும் மீனவர்களின் படகும் இலங்கை கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்ட மீனவர்கள் பத்து பேரும் இலங்கை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட உள்ளனர். இதனிடையே மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.
அரையாண்டு விடுமுறையில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று பள்ளிக் கல்வித்துறை எச்சரித்துள்ளது. சென்னை தமிழ்நாடு அரசின் பள்ளிக் கல்வித்துறையின் கீழ் பாடத்திட்டங்களை பின்பற்றக்கூடிய அரசு, அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் படிக்கும் ஒன்றாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளுக்கு கடந்த பத்தாம் தேதி அரையாண்டு தேர்வு தொடங்கியது. ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு முடிந்த நிலையில் பிற வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு இன்றுடன் தேர்வு நிறைவு பெற உள்ளது. தேர்வு முடிந்ததும் நாளை முதல் அரையாண்டு தேர்வு விடுமுறை தொடங்குகிறது. பனிரெண்டு நாட்கள், அதாவது நாளை முதல் அடுத்த மாதம் ஜனவரி நான்காம் தேதி வரை விடுமுறை காலமாகும். விடுமுறை முடிந்து அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட இருக்கிறது. இந்த நிலையில் அரையாண்டு தேர்வுகள் இன்றுடன் நிறைவடையும் நிலையில் விடுமுறை நாட்களில் பள்ளிகளில் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் பள்ளிக் கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இசை, நடனம் மற்றும் ஓவியம் போன்றவற்றில் ஆர்வமுள்ள மாணவர்களை விடுமுறை நாட்களில் இவற்றை கற்றுக்கொள்ள வாய்ப்பு ஏற்படுத்திக் கொடுக்கவும் பள்ளிக் கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது.